Taste Daily. Taste the Daily.
வேர் முதல் நுனி வரை பயன் தரக்கூடிய பனை மரம் தமிழர்களின் வாழ்வோடும் வரலாற்றோடும் பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை தொல்காப்பியம், திருக்குறள் தொடங்கி தேவாரம், திருவாசகம் வரை பல சங்க இலக்கியங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இப்படி தமிழர்களின் வாழ்வில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்திருக்கும் பனை மரங்கள் தற்போது அழிவின் விளிம்பில் உள்ளதென்பதே ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மை. இதனால் பனை மரங்களின் எண்ணிக்கையை மீட்டெடுக்கும் முயற்சியாக Green Needa என்ற சுற்றுச்சூழல் அமைப்பு, வனத்துறை, தமிழ்நாடு தன்னார்வலர் அமைப்பு உள்ளிட்டோர் இணைந்து காவிரி கரையோரம் மற்றும் தமிழக நீர்நிலை பகுதிகளில் பனை விதைகள் நடும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் முத்தரசநல்லூர் அருகே உள்ள காவிரி கரையோர பகுதிகளில் அமைச்சர் கே என் நேரு, மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பனை விதைகளை நட்டு வைத்தனர். பின்னர் நியூஸ் தமிழ் செய்தியாளரிடம் பேசிய Green Needa அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ராஜவேலு, தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் சுமார் இரண்டரை லட்சம் வீதம் ஒரு கோடி பனை விதைகளை நட திட்டமிட்டு இதுவரை பதினைந்து லட்சம் விதைகள் நடப்பட்டதாக கூறினார்.
காவேரி பாயக்கூடிய மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகளையும் இந்த பணி மேற்கொள்கிறோம். கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஒரு பதினஞ்சு லட்சம் பனை விதைகளை விதைச்சிட்டோம். இன்னும் மீ மீதி நாட்களில் வந்து இந்த ஒரு கோடி பனை விதை இப்போ மாவட்டத்தில் ஒரு ஒரு கோடி அப்படிங்கிறது பெரிய எண்ணிக்கையாக தெரியும். ஆனால் வந்து நம்ம முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பனை விதையை விதைச்சோம்னாவே ஒரு கோடி பனை விதையை ரொம்ப எளிமையாக அதை தொட்டுறலாம் அந்த எண்ணிக்கையை. அது மாதிரி இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசோட கை கோர்த்துருக்குறோம்.
நாம் நடும் பனை விதைகள் மரமாக வளர்ந்து விட்டதா என்பதை செல்போனிலேயே அறிந்து கொள்ள தனி செயலியை அறிமுகம் செய்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
அந்த பனை மரத்தை வந்து தொடர்ந்து வளருதா, அது எப்படி அதோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத கண்காணிப்பதற்காக உதவி டாட் ஆப் ஸ்லாஷ் பனை அப்படிங்கிற ஒரு ஆப்பை புதுசாக கிரியேட் பண்ணியிருக்கிறோம். இதில் நட்டுட்டு அந்த இடத்துல வந்தாக்க ஒரு அட்டண்டன்ஸ் கேட்கும். அட்டண்டன்ஸ் போட்ட பிறகு ஒரு அவங்கள ஃபோட்டோ எடுத்து அதில் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ண பிறகு அவங்களுக்கு சான்றிதழ் சான்றிதழ் அவங்களே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இதில் ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த மரம் வந்து தொடர்ச்சியாக வளருதா, அடுத்த ஆண்டு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அது மரம் ஆயிட்டாங்கிறது அந்த ஆப்லேயே பார்க்கக்கூடிய வசதியும் ஏற்படுத்தியிருக்கிறோம்.
இப்படி பல்வேறு விதங்களில் பயன் தரும் பனை மரங்களின் நன்மை அறிந்து கம்போடியா போன்ற உலக நாடுகள் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வரும் நிலையில் தமிழ்நாட்டின் மாநில மரமான பனையை அதிகளவு நட்டு மீண்டும் பனை பொருட்களை பயன்படுத்த மக்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
Taste Daily. Taste the Daily.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.